21 உடல்களை ஒரே இடத்தில் வச்சு தகனம் செய்ய ஆரம்பித்த பொழுது மழை வந்து குறுக்கிட்டது. கடைசி நிமிஷத்துல கூட அது முழுசா எரிய விடாம நிப்பாட்டுச்சு. அப்பயாவது முதல்வர் வருவாரான்னு பாக்குறதுக்கு வரவே கிடையாது. ரன்னிங் ரேஸ்னா வந்து உசைன் போல்டு, கிரிக்கெட்னா டோனி, அதே மாதிரி அரசியல்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எப்படி வந்து உசைன் போல்டும் டோனியும் தன் சாதனையை தானே முறியடித்துக் கொள்கிறார்களோ அதுபோல வந்து ஸ்டாலின் அவர்கள் தன் சாதனையை அவரே முறியடித்துக் கொண்டே வருகிறார்னு சொல்லி பேசினாப்ல. பெத்தப்பன் எப்படியா கலாச்சி விடுறது? எதிர்கட்சி அதிமுக உட்காந்து உங்களை ஒரு கேள்வி கேட்டாக்கா மைக் ஆஃப் பண்றது. அதை குறித்து எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியா வெளியில வந்து பிரஸ் மீட் சொல்றாரு, நான் பேசினா மைக் ஆஃப் பண்றாங்கன்னு சொன்னாக்கா சஸ்பெண்ட் பண்றது. சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு ஆளே இல்லாத பொட்டல் கிரவுண்ட்ல கம்பு சுத்துறதுல திமுக காரன் வல்லவன் தெரியுமா உங்களுக்கு? அதை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சுட்டு கம்பு சுத்துற வேண்டியது. பாசிச, அதாவது பாசிச பாஜகன்னு கூட சொல்லலையா, பாசிசன்ற வார்த்தை ஆரம்பிச்சோன்னு மைக் ஆஃப் பண்ணிட்டாராம். பிஜேபியை பற்றி பேசுவதற்கு பாசிசன் ஆரம்பிச்சோன்னு மைக் ஆஃப் பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு தொடர்நடுங்கிறாங்க பிஜேபியை பார்த்து. தொடர்நடுங்கிட்டு வெளியில வந்து எவ்வளவு ரெட்டை நடக்க மாட்டாங்கன்னு பாக்குறீங்கல்ல, இதுதான் இவங்க லட்சணம். இந்த லட்சணத்துக்குள்ள நீங்க பாருங்க, உதயநிதி வாழ்க்கைன்னு 3 பேர் பதவி ஏத்தாங்க. இன்னொரு ஆள் வந்துட்டு சேப்பா அதெல்லாம் முடியாது, ஏவா வேலு வாழ்க்கைன்னாரு. இன்னொரு ஆள் அதுவெல்லாம் முடியாது, கனிமொழி வாழ்க்கை. இன்னொரு ஆள் அதெல்லாம் முடியாது, KKSSR வாழ்க்கை. புரிஞ்சுக்கலாம் இவங்களுக்குள்ள. அப்ப உதயநிதியை தலைவராக, தலைமை பண்பு உள்ள நபராக ஏற்றுக்கொள்வதற்கு சீனியர் யாருமே தயாராக இல்லை. கனிமொழியும் ஆர் ராசாவும் TR பாலுவும் ஸ்டாலின் வாழ்க்கைன்னு கூட சொல்லல. நான் அன்னைக்கே சொன்னேன், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஸ்டாலின் சொல்றாரு, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரி இல்லைன்னு சொல்றாரு, சுடுகாட்டில் நிக்கிறீங்க, வெளியில வாங்க, ஊருக்குள்ள வாங்கன்னு சொன்னேன். நீங்க ஒட்டுமொத்த மக்களும் கொண்டு கொண்டு புதைச்சி அது மேல சிம்மாசனம் அமைச்சு உட்காந்துட்டே இருந்தால் உங்களுக்கு எதிரி இல்லாத போலதான் தெரியும். ஊருக்குள்ள வந்தா ஒட்டுமொத்த நபரும் மக்கள் உட்பட உங்களுக்கு எதிரியாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஆட்சி தான் கொடுக்குறீங்கன்னும் பொழுது வெக்கக்கேடு இந்த ஆட்சி. 64 மரணம் நடந்துருச்சு. இப்போ 64ன்றது எக்ஸஸாக போயிட்டே இருக்கு இன்னமும் கூட. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் திருப்பூர்ல கள்ளச்சாராயம் வித்துருக்காங்க, குடிச்சிருக்கிறாங்க, செத்து போயிறாங்கனாக்கா இது எதை காட்டுது உங்களுக்கு புரியுதா? இன்றைக்கு இவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவங்க தாந்தோன் தினமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க தலைமையில ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அந்த கத்தியை லேசாக 2 இன்ச்சு உள்ளே இறக்கி ஒரு அசக்கு அசக்கி விட்டுருக்காங்க தெரியுமா இன்னைக்கு மத்திய அரசு. யார் சார் இது? ஜாஃபர் சாதிக். இங்கே ஒருத்தன் கண்ணு குட்டின்னு ஒருத்தங்க பிடிச்சாங்களா, அந்த கண்ணுக்குட்டி பின்னாடி எத்தனை பன்னி குட்டி எத்தனை மலை மாடு இருந்துச்சுன்னு இது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். யாரெல்லாம் முக்கிய புள்ளியாக இருந்தாக தெரியும். எதற்காக அவசர கதியாக அந்த இடத்துல நீங்கள் போய் கலெக்டரை மாற்றினீங்க?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? சார், இப்போது முதலாவதாக இங்கே சட்டமன்றம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அது ரொம்ப பெரிய பேசுபொருளாகி, பட் அதற்கான நேரம் கொடுக்கப்படலன்னு அதிமுக வெளிநடப்பு பண்ணி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் அதற்கான சட்ட திருத்தங்கள் வந்து இன்னும் கடுமையாக்கும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்னு சட்ட திருத்தங்கள் கொண்டு வரதுக்கான மசோதாக்கள்லாம் சொல்லப்பட்டு இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூல நீங்கள் பார்க்கிற விஷயங்கள் என்ன, இப்போ எந்த லெவலில் இருக்கிறதாக நினைக்கிறீங்க?
இதில் மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியது சட்டமன்றத்தில் உதயநிதி அவர்கள் பேசிய பேச்சு. நம்ம இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு இறப்பு நடந்திருக்கு. போன முறை நீங்கள் பாருங்கள் எத்தனை மரணம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ மரணங்கள் நடந்திருக்கு. ஒரு தாய் உள்ளம் கொண்ட முதல்வர்னு சொல்கிறாரு, கடைசி நொடி வரைக்கும் அந்த இடத்துல போகவே இல்லை. கள்ளக்குறிச்சி மரணம் நடந்த இடத்துக்கு போகவே இல்லை. 21 உடல்களை ஒரே இடத்தில் வச்சு தகனம் செய்ய ஆரம்பித்த பொழுது மழை வந்து குறுக்கிட்டது. கடைசி நிமிஷத்தில் கூட அது முழுசாக எரிய விடாமல் நிப்பாட்டுச்சு. அப்பயாவது முதல்வர் வருவாரான்னு பார்க்கறதுக்கு வரவே கிடையாது. கரெக்டுங்களா? இந்த இடத்தில் உதயநிதி பேசுறாரு, ரன்னிங் ரேஸ்னா வந்து உசைன் போல்டு, கிரிக்கெட்னா டோனி, அதே மாதிரி அரசியல்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எப்படி வந்து உசைன் போல்டும் டோனியும் தன் சாதனையை தானே முறியடித்துக் கொள்கிறார்களோ அதுபோல வந்து ஸ்டாலின் அவர்கள் தன் சாதனையை அவரே முறியடித்துக் கொண்டே வருகிறார்னு சொல்லி பேசினாப்ல. பெத்த அப்பன் எப்படியா கலாச்சி விடுறது?
நிர்வாக ரீதியாக பண்ணுற விஷயங்கள், திமுக அரசு பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள், இது ஐ மீன் ஒரு பாசிட்டிவாக பண்ணுற விஷயங்கள் எல்லாம் முன் வச்சு, சாதனைகளை முன் வச்சு அவங்க சொல்கிறாங்க.
அப்படியா? எனக்கு என்னமோ அப்படி தெரியலையே. தன் சாதனையை தானே முறியடித்துக் கொள்வார்னு சொல்லி பெத்தப்பனை கலாய்ச்சி விட்ட மாதிரி தான் தெரிஞ்சு. போன வாட்டி 21 மரணம் கள்ளச்சாராயத்தில், இந்த வாட்டி 64,000 மரணம். ஸோ வந்து தன் சாதனையை தானே முறியடித்துக் கொண்டார்ன்ற மாதிரி தான் நானும் பார்க்குறேன். இதில் எப்படி நம்ம இதில் இன்னொரு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. கள்ளசாராய மரணத்திற்கு இன்றைக்கு வந்து ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? 10 லட்ச ரூபாய் அபராதம் காய்ச்சினவனுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு இந்த பக்கம் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க?
ஆயுள் தண்டனை.
ஆயுள் தண்டனை. இப்போ எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. செத்து போனால் 10 லட்சமா, காய்ச்சல் வந்து 10 லட்சம் வாங்கி அப்படியே கொடுத்துடலாமா? கை காசு செலவாகாது பாருங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏங்க நீங்கள் உள்ளபடி ஒரு போன முறை ஒரு மரணம் நடந்திருக்கு, அந்த மரணத்திற்காக எந்த தீர்வும் எடுக்கலை. இங்கே ஒருத்தன் கண்ணு குட்டின்னு ஒருத்தனை பிடிச்சாங்களா? அந்த கண்ணுக்குட்டி பின்னாடி எத்தனை பன்னி குட்டி எத்தனை மலை மாடு இருந்துச்சுன்னு இது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். யாரெல்லாம் முக்கிய புள்ளியாக இருந்தாக தெரியும். எதற்காக அவசர கதியாக அந்த இடத்துல நீங்கள் போய் கலெக்டரை மாற்றினீங்க? ஒரு அரசாங்கம் ஒரு கலெக்டரை பொய் சொல்ல வச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரியை வந்து பொய் சொல்ல வச்சிருக்க திமுக அரசாங்கம், அதுக்கப்புறம் அவர் உண்மையை சொல்லிடுவான்னு சொல்லிட்டு அவரை பிரஸ் மீட்ல வந்து கலந்துக்க விடாம உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கனாக்கா இவ்வளவு அவசர கதியாக செய்வது உங்கள் தவறை மறைப்பதற்காக. இன்றைக்கு இந்த சட்டமன்றத்தில் உட்காந்து ஒரு புதுசாக ஒரு மசோதா கொண்டு வராங்க, கள்ளசாராயம் காய்ச்சினால் 10 லட்ச ரூபாய் ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு மறுபடியும் இந்த நாள் நம்ம பேசிட்டு இருக்கோமே, இங்கே இந்த நாளில் வந்து திருப்பூரில் கள்ளச்சாராயம் குடிச்சு 5 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில், இப்போ திருப்பூரில். அப்போ தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே கள்ளச்சாராயம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக விரிவடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து இவங்களே மாறி மாறி புகழ்ந்துக்கிட்டு வெக்கம் இல்லாமல் பேசுவதற்கு அதை சட்டமன்றத்தை பயன்படுத்துறீங்க. எதிர்கட்சி அதிமுக உட்காந்து உங்களை ஒரு கேள்வி கேட்டாக்கா மைக் ஆஃப் பண்றது. அதை குறித்து எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியாக வெளியில வந்து பிரஸ் மீட் சொல்றாரு, நான் பேசினா மைக் ஆஃப் பண்றாங்கன்னு சொன்னாக்கா சஸ்பெண்ட் பண்றது. சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு ஆளே இல்லாத பொட்டல் கிரவுண்ட்ல கம்பு சுத்துறதுல திமுக காரன் வல்லவன் தெரியுமா உங்களுக்கு? அதை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சுட்டு கம்பு சுத்துற வேண்டியது. ஆனா
இல்லை, சபாநாயகர் அவர்கள் இது குறித்து கண்டிப்பாக பேசலாம். இந்த மானிய கோரிக்கைகள் விவாதங்கள் கேள்வி பதில் நேரங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கான டைம் கொடுப்போம், அதை பற்றி விவாதிப்போம் அப்படின்னு தானே சொல்கிறாரு. அப்போ பொறுத்திருந்து அதை பற்றி பேசியிருந்தா அதிமுகவோட வாய்ஸ் இன்னமும் ரைஸ் ஆயிருக்கும்ல. இப்போ அது சட்டமன்றத்தில் பேசின மாதிரி இருந்திருக்கும்ல.
பொறுத்திருந்துட்டு பொத்திக்கிட்டு இருந்துட்டு பேசக்கூடிய சம்பவம் இது கிடையாது. நாங்கள் என்ன பொண்ணு பார்க்க போகலாம் வாங்க வீட்டுக்குன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டாக்கோம், பொறுத்துக்கிட்டு இருந்தவங்களை கூப்பிடுறதுக்கு. ஏங்க எவ்வளோ பெரிய மரணம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நொடி வரைக்கும் இதை பற்றி இவங்க கண்டுக்கவே இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக, திமுகவில் சேர்வதற்கு முன்பாக மெத் என்ற ஒரு விவகாரம் தமிழ்நாட்டில் கிடையாது. அவன் வந்த பிறகு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து விரிவடைஞ்சிருக்கு. அவனை எந்த அளவுக்கு வந்து சுபிச்சமாக செழிச்சு அவன் வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறான். இன்னைக்கு இந்த விஷயம் இவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்கும்பொழுது மறுபடியும் இன்னைக்கு வந்து திருப்பூர்ல வந்து 5 பேர் கள்ளசாராயம் குடிச்சு அட்மிட் ஆயிருக்காங்க. பொழுது ஏங்க இவ்வளோ பெரிய மரணம் நடந்திருக்கு, நீங்க என்ன சொன்னீங்க? தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விரைஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, இனிமேட்டு எங்கேயும் எவனும் காய்ச்ச முடியாது, விற்க முடியாது, எல்லாத்தையும் தூக்குறோன்னு சொன்னீங்கல்ல. ஆனால் இங்கே ஒருத்தன் 5 பேர் குடிச்சிட்டு அட்மிட் ஆயிருக்காங்களே, இது எப்படி? அப்போ 64 மரணம் நடந்தால் கூட தமிழ்நாட்டில் தொடர்கதையாக சாராயம் காய்ச்சப்படுகிறது, விற்கப்படுகிறது, மக்கள் குடிக்கிறாங்க, மக்கள் செத்து போறாங்க. இதுல கமலஹாசன் ஒரு புத்திசாலி சொன்னார் தெரியுமா, அதிகமாக குடிக்காதீங்கன்னு சொல்லலாம், டாஸ்மார்க் வெளியில் நின்று நாங்கள் வந்து இனிமேல் குடிக்கிறவங்கள்ட்ட வந்து குடிக்காதீங்க, கம்மியாக குடிங்கன்னு சொல்லலான்ட்டு. சரி, இந்த நிகழ்வு நடந்த பிறகு கமலஹாசன் எத்தனை டாஸ்மார்க் வெளியில் நின்று சொன்னார் சொல்லுங்க. அவர் கட்சி சார்பில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சியில் ஆளே கிடையாது. முதல்ல யார் இருக்கா? ஸ்நேகம் ஒத்தாள் இருக்காப்புல பாட்டு எழுதுறதுக்கு, அவர் வச்சுட்டு படம் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர உனக்கிட்ட ஆளே இல்லை. நீ எதை பேசணுமோ அதை பேசணும், பைத்தியகாரத்தனமாக பேசக்கூடாது. இன்றைக்கு மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடந்திருக்கணும் பொழுது அரசாங்கம் என்ன செய்ய போகிறது சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் என்ன சொல்லுவாங்க? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. மதுரை நீதிமன்றம் அன்னைக்கு நெத்திப்பூட்டில் அடித்த மாதிரி சொல்லுச்சு, காவல்துறையோட உதவி இல்லாமல் அரசாங்கத்துடைய மெத்தனம் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு அது நடந்திருக்கணும் பொழுது திரும்ப திரும்ப நீங்கள் முட்டாள்தனம் போல வந்து நீங்கள் வந்து அறிக்கை கொடுக்குறோம், குழு அமைக்கிறோம், இவங்களுக்கு மாத்திரம் அவங்களுக்கு மாத்திரம் சிபிஐக்கு மாத்திரம், என்ன மாற்றி என்ன பிரயோஜனம்? காவல்துறை ஒரு துறை கரெக்டாக செயல்பட்டால் போதும். ஆனால் இந்த காவல்துறையை செயல்பட விடாமல் வச்சிருப்பது யார்? இந்த அரசாங்கம். ஆனால் ஒரு பிரச்சனை ஒரு தலைக்கு மேலே போயிடுச்சுனாக்கா முதல்ல காவல்துறையை பலி கொடுப்பதும் இந்த அரசாங்கம். காவல்துறையும் அரசு அதிகாரிகளையும் முதல்ல பலிகடாவாக்கிட்டு தன்னை வந்து நல்லவன் போல காட்டிக்கொள்வது. அந்த கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டின்னு ஒருத்தன் மாட்டினானே, அவன் வீட்டில் ஸ்டாலின் ஃபோட்டோ தானே இருந்துச்சு, அவன் திமுக காரன் தானே. இப்போ இந்த சம்பவத்தை குறித்து அங்கே பாதிக்கப்பட்ட பெண்கள் சொன்னதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த அரசாங்கத்துடைய லட்சணம்.
அழுகாதீங்க, சொல்லுங்க, என்ன நடந்துச்சோ சொல்லுங்க. அவங்களால பேச முடியலங்க. நைட்ல இருந்து அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
சொல்லு, என்ன வேலை செய்யறாரு சொல்லு.
எதனால என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரரு மூணு தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்தாலும் தான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு நேத்து காலையில ஏமாடா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்து வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. அவங்க நல்லா இருப்பாங்களா? யார் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாரா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க.
எனக்கு ஒரே ஒரு பொண்ணு.
என் தாலி அருந்தது போல் அவர்கள் தாலி அருகாதா? இந்த பெண்ணோட அழுகுரல் முதல்ல கனிமொழி கேட்டுச்சா? இந்த வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் கனிமொழி இதை குறித்து பேசவே இல்லை. ஏன் பேசலை? நம்மளெல்லாம் எவ்வளோ பைத்தியக்காரன் மாதிரி தெரிஞ்சுன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இளம் விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டில் உருவாகிறாங்கன்னு சொன்னாங்கல்ல. இவங்களுக்கும் தகப்பன் கிடையாது, தாய் கிடையாது, அவங்க கணவருக்கும் தாய் தகப்பன் கிடையாது. இன்றைக்கி அவங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, இன்றைக்கி அவங்களுக்கும் அவங்களோட தகப்பனை இழந்துருச்சு. என் புள்ள அப்பா வேணும்னு கேட்குமே நான் என்ன செய்வேன்? என் தாலி அறந்த மாதிரி இவங்க தாலி அறாதான் இந்த பெண்ணோட அழுகுரல் இருக்குல்ல. அரசாங்கம் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறேன்ல, தமிழகத்தில் தாலி அறுப்பதில் முதலிடம், அதில் தமிழகத்தில் தாலி அறுப்பதில் திராவிடம் முதலிடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது பொழுது இவர்கள் எந்த கவலையும் கிடையாது. இந்த நொடி வரைக்கும் கனிமொழி இதை குறித்து எதுவுமே பேச கிடையாது. முதல்வர் வந்து இதை குறித்து திரும்ப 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 அவங்க செய்யக்கூடிய தவறுகளை வந்து மறைப்பதற்கு தான் பார்த்துட்டு இருக்காரே தவிர, அது எப்படி மடைமாற்றணும்னு பார்க்குறீங்களே தவிர, ஒரு IAS அதிகாரியை பொய் சொல்ல வைக்கிறீங்களே தவிர, அரசாங்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க சொல்ற விஷயம் கேளுங்களேன்.
வாந்தி வாந்தி போய் உடனே தூக்கிட்டு போனோடனே சேலத்தில் முடிஞ்சிச்சுங்க சார். வந்துட்டு இருக்காங்க சார். பிள்ளைங்க 3 பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இந்த ஆட்சியில் இப்படித்தான் வரும்னு எங்களுக்கெல்லாம் தெரியும் சார். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தாலே வீட்டுக்கு வீடு சாராயம் காசு வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தீவிரவாதிகளை திறந்து விடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்கள் எல்லாமே.
எந்த அளவுக்கு மக்களை பழக்கப்படுத்திருக்கீங்க பாருங்க. திமுக ஆட்சி வந்தாலே கள்ளசாராயம் காய்ச்சுவாங்க, தீவிரவாதிகளை திறந்து விடுவாங்கன்னு தெரியும்னு மக்கள் பேசுற அளவுக்கு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ரீல்ஸ் பண்றானுங்க பாத்தீங்களா? அவங்க அப்பனை சாக சொல்லி, எப்பா நீ எல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப நாளாக குடிச்சிட்டு இருக்க, சும்மா குடிக்கிறத விட கள்ளசாராயம் குடிச்சிட்டு பேசாமல் செத்து போய் எனக்கு 10 லட்ச ரூபா வரும்னு சொல்லி ரீல்ஸ் பண்ற அளவுக்கு கொண்டு போய் தமிழக அரசு விட்டுருக்கு. வெக்கம் இல்லாமனாக்கா என்னங்க அரசாங்கம்? இன்னொரு பக்கம் ஜப்பான்ல புதுசாக வந்து டிரைவர் இல்லாத பேருந்து கண்டுபிடிச்சிருக்கோன்னு சொல்றான். நம்மால் கீழே பதிவு போடுறான். உங்க ஊர்ல என்ன டிரைவர் இல்லாத பேருந்து? எங்க ஊருக்கு வாடா, டயர் இல்லாத பேருந்து, டாப் இல்லாத பேருந்து, ஏன் பிரேக்கே இல்லாத பேருந்துலாம் ஓடிக்கிட்டு இருக்கு, நீ என்னமோ பெருமையா பேசுறேன்னு சொல்றான். இப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய சூழலை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களே தவிர, இந்த அரசாங்கத்திற்காக என்ன வந்து செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்ற எந்த அறிவும் எந்த புரிதலும் இல்லாம போயிட்டு இருக்கு. இந்த பாதிப்பு யார் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்காங்க தெரியுமா? கேளுங்களேன்.
சார் 12 வயசு 13 வயசு பசங்க வாங்கிட்டு போறாங்க சாராயம். போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அந்தாண்ட போய் லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்க முன்னாடியே பிடிக்கிறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இதான் சார் நடக்குது. எங்களுக்கு இந்த ஆட்சி தேவையில்லை.
இது என்ன சொல்றது சொல்லுங்க? இப்படி ஒரு கொடுமையை இது வரைக்கும் நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னும் சொல்ல போனால் இவங்க திராவிட மாடல்னு சொல்றாங்க, சமூக நீதி பேசுறாங்கல்ல. சமூக நீதி பேசக்கூடிய நபர்கள் ஆரம்பத்திலேருந்தே சொன்னேன், திமுக சமூக நீதி பேசுதா, நான் சமூக நீதியை சவப்பெட்டியில் ஏற்றுவதே திமுக தான் சொன்னேன். அது அங்கே பாதிக்கப்பட்ட மரணம் சம்பவித்த ஒரு குடும்பத்தில் உள்ள நபர்கள் சொல்றாங்க, கேளுங்க.
காலையில சாராயம்
இன்னைக்கு விஷம் சாராயம் கொடுத்துட்டு நேத்து தெரியாது எங்களுக்கு. அவன் வந்து கவுனு படுத்திருந்தாப்புல. நம்ம யாரா கேட்டாக்கா, உன் புருஷன் அங்க வந்து குடிக்கிறான், உன் புருஷனை கட்டுமானம் பண்ணிக்கோன்னு அசிங்கமா பேசுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க. நாங்க கேட்டாக்க எங்க தெருவுல, எங்க தெரு வந்து ஒரு டிவி மாதிரி இருக்குது. எங்க தெருவே எங்களுக்கு வந்து அவங்களுக்கு அடிமையா நாங்க இருக்கிறோம். அவங்க எப்படி சொல்றாங்களோ அப்படிதான் நாங்க இருக்கிறோம்.
இந்த சாராயம் விற்கிறத பத்தி ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்கா? போலீஸுக்கு தெரியுமா?
ஏற்கனவே எல்லாம் சொன்னாங்க. அவங்க என்ன வந்து கேக்குறது இல்ல போலீஸுங்க. அவங்க பணம் வாங்குறாங்க, லஞ்சம். நான் மாமூல் கட்டுறேன், நீங்க வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டாக்கா உங்க வீட்டுக்காரன் ஏமா போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
போலீஸே கேக்குறாங்களா?
ஆமா, போலீஸே தான் கேக்குறாங்களே. எங்க பண்ணாலும் லஞ்சம் கொடுத்துட்டு விக்கிறான். அப்ப இது நியாயம் இல்லையா, தர்மம் இல்லையா? அப்ப நாங்க எல்லாம், நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் பச்சை தண்ணியில பால்டால் ஊத்தி கொடுத்துட்டு சொல்லு, நாங்க எல்லாம் செத்து போறோம் கும்பலா. அப்ப யாருக்கா எடுத்தும் போகட்டும், நாங்க கூலி வேலை செய்யறவங்க தான், வேற வழி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பேசாமல் பால்டாயில் கலந்து கொடுத்துருக்கடா நாங்கள் செத்து போகிறோன்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்கள் ஆட்சி இருக்குது, உங்கள் லட்சணம் இருக்குது. நீங்கள் பெண்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா பெண்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுறது, திட்டுறது. இன்றைக்கி வந்து நாங்களே இந்த காவல்துறைக்கும் இந்த திமுக நபர்களுக்கும் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு இருக்காங்க. இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? அப்போது எவ்வளோ கொத்தடிமைத்தனத்தை வந்து மக்களை வந்து இவங்க கட்டுப்படுத்தி ரவுடி சம்பவம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பொழுது இவர்கள் தமிழ்நாட்டிற்கு தேவையான்னு சொல்லுங்க கோபி. இந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு நீங்கள் வந்து நாடகம் ஆடுறது, ஆனா ஊனா வந்து மடைமாற்ற வேலையை பேசுது. அப்படியே முதல்வர் நாளைக்கு வந்து ஃபாரின் போகிறாரு.
இல்லை, இதில் மடைமாற்றுறது, திசை திருப்புறது, இல்லை காப்பாற்ற பார்க்கிறார்கள், மூடி மறைக்க பார்க்கிறார்கள், இப்படிலாம் பண்ணும்போது பின்னணியில் முக்கிய புள்ளிகளுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா யார் அதெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தகவல்கள் ஏதாவது கிடைச்சிருக்கா?
ஏற்கனவே சவுக்கு சங்கர் பேசின வீடியோவை அந்த நேரத்தில் எல்லாம் வைரலாக்குனாங்க, கவனிச்சிங்களா இல்லையா? யாரெல்லாம் இருக்கிறாங்க, எந்த அமைச்சர்லாம் திமுக சார்ந்த முக்கிய புள்ளி இருக்கிறாங்கன்னு அவர் பேசின விஷயத்தை கட் பண்ணி கட் பண்ணி திரும்ப திரும்ப போட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டின்றமே வந்து திமுக காரனை தெரிஞ்சு அவனுக்கு மேலே யார் காய்ச்ச விட்டாங்க, யார் கொடுத்தாங்கன்றது ஏன் காவல்துறைக்கு தெரியாதா சொல்லுங்க? காவல்துறைக்கு தெரியாமல் இங்கே ஒரு விஷயம் நடக்குமா? அரசாங்கத்திற்கு எல்லாமே தெரிந்து கொண்டே ஏங்க அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு பொழச்சு இப்படி ஒரு காசு சம்பாதிக்கணுமான்னு கேட்குறாங்க. நீங்களே கேளுங்களேன் அதை.
இந்த குழந்தைங்களுக்கு ஏதோ நன்மை செஞ்சா பரவாயில்ல சார். ஆனா இது ரொம்ப கொடுமை சார். இவ்வளவு வந்து கொரோனா வரும்போது கூட இங்க எதுவும் ஆகல சார். ஒருத்தர் கூட எங்க இதுல கொரோனாவுல சாகல சார். இது புதுசா இருக்கு எங்களுக்கு. எங்க பார்த்தாலும் கருணாபுரம் கருணாபுரம் கருணாபுரம்ட்டு அவ்வளவு கொடூரமா ஆயிடுச்சு. இந்த குழந்தைங்களை காப்பாத்துங்க சார், ஏதோ நல்லது பண்ணுங்க. இந்த
கொரோனா வந்தபோது கூட நாங்கள் வந்து இது மரணம் அடையலை, இந்த கொடுங்கோல் ஆட்சியில் செத்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க மக்கள். இன்னைக்கு 64 மரணம் நடந்துருச்சு. இப்போ 64ன்றது எக்ஸஸாக போயிட்டே இருக்கு இன்னமும் கூட. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் திருப்பூரில் கள்ளச்சாராயம் வித்துருக்காங்க, குடிச்சிருக்கிறாங்க, செத்து போயிறாங்கனாக்கா இது எதை காட்டுது உங்களுக்கு புரியுதா? பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு சொல்லி முதல்வர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது முதல்வர் வந்து அதெல்லாம் கிடையாது, வெட்டினது ஒட்டினதுனாரு. ஆவினில் சிறார்கள் வேலை செய்கிறாங்கன்னு சொன்ன பொழுது அப்படிலாம் கிடையாது, வெட்டினது ஒட்டினதுனாரு. நீங்கள் வீட்டு வரி, பத்திரப்பதிவுத்துறை, மின்சாரத்துறை, பால்துறை, பேருந்து கட்டணம் சொல்லி எல்லாத்தையும் விலை உயர்த்தினது போல கேவலம் இந்த சாராயத்திலையும் விலை உயர்த்தினீங்க. நீங்கள் இப்படி ஒரு பொழப்பு நீங்கள் உங்களுக்கு பொழைக்கணுமான்னு சொல்லி மக்கள் அப்படி அவங்க பச்சை அப்படியே கேட்குறாங்க. இந்த காசெல்லாம் உங்களுக்கு தங்குமாடா, இதை வச்சு நீங்கள் வீடு மாளிகைலாம் கட்டிங்களா உங்களுக்கு உருப்பிடுமா அப்படின்னு சாபமாக கொடுக்குறாங்க. நீங்கள் அதை விலை உயர்த்துனீங்க, வேலை வாய்ப்புன்ற ஒரு விஷயத்தை இல்லாமல் பண்ணிட்டீங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான், நீர் ஆதாரமும் இல்லாமல் பண்ணி விட்டீங்க. விவசாயத்தை விட்டு அவன் வெளியேற்றி மூட்டை தூக்க போகிறான், அவனுக்கு உடல் வலி ஏற்படுது, அவன் குடிக்கணும்னு போகும்பொழுது 200 ரூபா சம்பாதிக்கிறவன் எப்படி 150 ரூபா கொடுத்து குடிப்பான்? அப்புறம் வீட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன கொடுப்பான்? அதனால வேறு வழி இல்லாமல் கள்ளச்சாரத்தின் பக்கம் அவன் போகிறான். அப்போ கள்ளச்சாரத்தின் பக்கம் அவன் போகும்பொழுது இந்த மரணம் சம்பவிக்குது பொழுது எல்லாத்துக்கும் அரசாங்கம் தானே காரணமாக இருக்குது.
இல்லை, இப்போ இந்த விஷயம் நடக்கும் பொழுது பூரண மதுவிலக்கு வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலோட விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளே போராட்டங்களை எடுத்து முன்னெடுத்து பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அழுத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் இன்னொரு விஷயம் வந்தால் காங்கிரஸ் இன்னும் அதை போய் பார்க்கல, பெருசாக வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்ணல திமுகவை எதிர்த்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
இதை ஏற்கனவே ஒரு மரணம் நடந்தால் கூட அதிலிருந்து ஒரு அரசாங்கம்ன்றது படிப்பினை கற்றுக்கணும். 21 மரணம் நடந்த பிறகு நீங்கள் படிப்பினை கற்றுக்கல. இன்றைக்கி 64 பேர் இறந்து போயிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 6,40,00,000 ரூபா தூக்கி கொடுத்துருவீங்க. அவன் பதிவு போடுறான். அதுன்றது 6 கோடின்றது வந்து அவங்களுக்கு திமுகவுடைய முக்கிய புள்ளியோட வாட்ச் விலை. அது தூக்கி கொடுத்துட்டு அடுத்து அவங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க சாராயம் காய்ச்சவனு இவனுக்கு குடிப்பானுங்க, இவனுக்கு விற்பானுங்க. டாஸ்மார்க்கில் இந்த பக்கம் விலை உயர்த்துவீங்க. பத்திரப்பதிவு, மின்சாரத்துறை பல விதத்தில் விலை உயர்த்திட்டே போவீங்க. வேலை வாய்ப்பு இருக்காது. நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டாக்கா எங்களை தூக்கி குண்ட சட்டத்தில் உள்ளே போட்டு அடிப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு இங்கே இருக்க விவசாய நிலங்களை பிடுங்குவீங்க. இதைத்தான் செய்றீங்களே தவிர மக்கள் நலனுக்காக என்ன செய்றீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல. அரசாங்கம் இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி பேசக்கூடியதுக்கு ஏதாவது உங்களுக்கு திராணி இருக்கா? அப்பனை புள்ள புகழ்றதும் புள்ளைய அப்பன் புகழ்றதும் மாறி மாறி அமைச்சர் பெருமக்களோட நண்பர்கள்லாம் புகழ்ந்துகிட்டு இருக்கிறதும், இவர்கள் சட்டமன்றத்தில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் பின்னாடி உட்காந்து எச்சி துப்புனார் பார்த்தீங்களா? முதல்வருக்கு நேராக பின்னாடி உட்காந்தது அந்த ஆளால் பொறுக்க முடியல போல் இருக்கு, துப்பிட்டாரு. உங்க ஆட்சி லட்சணம் அந்த மாதிரி தான் இருக்கு. சிவசங்கர் தானே அது? அவர் எந்த துறைக்கு சார் அமைச்சர்? அவர் அந்த ஆள் மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஐயோ இந்த திமுக எத்தனை விஞ்ஞானிகள் இருக்கானே எனக்கு தெரியவே இல்லை. முட்டை ஏமா ஒரு கருகுச்சுனாக்கா ஏமா கலர் மாறிச்சுனாக்கா மழை பெஞ்சு மை உள்ள போச்சுனாங்க. இதுல இவர் சொன்னது ஒரு டோர் உடஞ்சு போச்சு சார் பேருந்துல சொல்லி என்ன சார்னு கேட்டாக்கா ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கிச்சு டோர் உடஞ்சுனாரு. ஏன்டா ஒத்த ஸ்பீட் பிரேக்கு தாங்காதுல அந்த டோர் உடையுதுனாக்கா அடுத்தடுத்து 4-5 ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கினா சீட்டு தனியாக வளரும். அப்படிதானே கண்டக்டர் கீழே விழுந்தாரு.
அதிமுக ஆட்சி காலத்தில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலன்னாரு.
அப்படியா? சரி ஓகே. என் வீட்டில் பொம்பளை பிள்ளை ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வளர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா உங்கள்கிட்ட கட்டி கொடுத்துட்றேன் ஒரு வீட்டில். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு உனக்கு துப்பு இல்லாட்டி உன்னை என்னன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மானகட்ட பிள்ளை உனக்கு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு உனக்கு வாழ துப்பு இல்லாட்டி பேசாமல் விட்டுட்டு போறான்னு தானே சொல்லுவாங்க. அப்படி தான் மக்கள் சொல்கிறாங்க. உனக்கு ஆட்சி உங்ககிட்ட கொடுத்துட்டோம், உன்னால் அதை மெயின்டைன் பண்ண துப்பு இல்லாட்டி ஆட்சி விட்டுட்டு வெளியில் போன்றாங்க. செய்வாங்களா? நீ போகவும் மாற்ற, இருக்கவும் மாற்ற, இருக்கிறத ஒழுங்காக சரி செய்ய மாற்ற, இருக்க எல்லாத்தையும் கொண்டுகிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து அதிமுக அதிமுகன்னு சொன்னீங்கன்னா சரி அதிமுக ஆட்சியிலன்னு சொல்கிறீங்களே. நான் இன்னொன்று சொல்கிறேன், அதிமுக மிச்சம் வச்சுட்டு போன பணத்தை எடுத்தானே எல்லாத்துக்கும் மகளிருக்கு 1000 ரூபான்னு கொடுத்தீங்க. அதுக்கு எதுக்கு ஒப்பம் பேர் வச்சிங்க? எடப்பாடி பேர் வச்சிருக்க வேண்டியதானே? அதுக்கு மட்டும் அதிமுக பேர் எடுக்க மாட்டீங்க, இதுக்கு மட்டும் உங்க அப்பா பேர் வச்சுட்டு சுத்துறீங்க. எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் அப்படியே மாறி மாறி வச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. என்ன அரசாங்கம் நடத்துறீங்கன்னு கேட்குறேன். அப்போ மக்களை பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? என்ன எல்லளவும் உங்களுக்கு அக்கறை கிடையாது. ஒருத்தர் ஒன்று புகழணும், இல்லாட்டி கொள்ளடிக்கணும், ஊழல் செய்யணும். அவன் அதுக்கான மக்கள் வந்து துணை போயிட்டு இருக்கு. உங்களுடைய அந்த ஆட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்லாம் பண்ணக்கூடிய பேச்சு, அவங்க கூட செயல்கள்லாம் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெக்கக்கேடாக இருக்குது, வேதனையாக இருக்குது கோபி.
இந்த விஷயத்தில் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சட்டமன்றத்தில் ப்ராப்பராக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கா? ஏன்னா அதில் இப்போ இந்த விஷயம் பற்றி வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்ணும்போது ஏடிஎம்கே அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தடுத்து எதிர்கட்சி இல்லாமல் அடுத்தடுத்து மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அசம்பிளிக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் ப்ராப்பராக நடந்துகிட்டு இருக்கா?
அசம்பிளிக்குள்ளே தான் அசிங்கமாக இருக்குல்ல, நான் தான் பார்க்குறேன்ல. முதல்வருக்கு பின்னாடி உட்காந்துட்டு ஒரு ஆள் எச்சி துப்புறாருங்க. என்னடா மாடல்னு கேட்டால் இதான் திராவிட மாடலா? யாராவது அந்த மாதிரி செயல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? கொரோனா வந்தப்போ ஹைஜீனிக்கு நாங்கள் தள்ளி நின்னுங்க, நாங்கள் எச்சி படக்கூடாதுன்றானுங்க. ஒரு அமைச்சர் உட்காந்துட்டு எச்சி துப்பிட்டு கிடக்கிறார் அசம்பிளியில். இவங்க அசம்பிளியில் பண்ணக்கூடிய அசிங்கங்கள்லாம் தாண்டி இன்றைக்கு இவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவங்க தாந்தோன் தினமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க தலைமையில் ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குன்னு சொன்னோன்னா அந்த கத்தியை லேசாக 2 இன்ச்சு உள்ளே இறக்கி ஒரு அசக்கு அசக்கி விட்டுருக்காங்க தெரியுமா இன்னைக்கு மத்திய அரசு. யார் சார் அது? ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக் இடி இன்னைக்கு வந்து ஜாஃபர் சாதிக் சிறையில் இருக்கும்பொழுதே அவர் கைது செஞ்சிருக்காங்க இடி. இடி எதற்காக கைது செஞ்சிருக்காங்க? சட்டவிரோத பண பரிவர்த்தனை அதிகமாக செய்யப்பட்டதை விசாரிப்பதற்காக. அதை விசாரணை சென்னையில் வைத்து தொடங்குவதற்காக மறுபடியும் அனுமதி கேட்டிருக்காங்க. மறுபடியும் சென்னைக்கு அவரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் என்ற நபர் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக மெத்தென்ற ஒரு விவகாரம் கிடையாது. அவன் வந்த பிறகு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. சர்வதேச நாடுகள் முழுக்க 2000 கோடிக்கு பணம் சம்பாதிச்சிருக்கான் திமுக இருந்து ஒரு நபர் பொழுது அவன் ஏற்கனவே பாதி வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான். யாரெல்லாம் முக்கிய புள்ளியாக இருந்திருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து யாருடைய வாரிசெல்லாம் அரசியல் வாரிசெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு, எந்த பிஸ்னஸ்மேன் சம்மந்தப்பட்டிருக்காங்க எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கி அவன் வந்து ரெண்டாவது அவன் ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறான். அதுக்கு ஒரு மங்கைன்ற படத்துக்கு ஆடியோ லான்ச்செல்லாம் வந்து உதயநிதியுடைய துணைவியார் போய் திறந்து வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி பெரும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அவனை மறுபடியும் கையில் எடுக்கிறாங்க, கஸ்டடியில் எடுக்கிறாங்கன்னும் பொழுது இந்த திமுக பயந்து கொண்டு ஜாஃபர் சாதிக்கான விஷயத்துக்கு பார்த்து பயந்துக்கிட்டு தான் அவங்க மோடிட்டு பம்மிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற விஷயத்தை நான் பலமுறை சொன்னேன். அதற்கு முத்தாய்ப்பாக வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்திலேருந்து ஒரு வார்த்தை வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொன்னார், தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும், தமிழை வந்து வழக்காடு மொழியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் பேசினாக்கா மைக் ஆஃப் பண்ணுறாங்கன்றாரு. தமிழுக்காக உயிரை கொடுப்போம்னு சொல்லி பேசினாங்கல்ல திமுக, பேசினார்ல உதயநிதியும் பேசினார்ல, தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வரணும்னு சொன்னா மைக் ஆஃப் பண்ணுறான் அப்பாவு. இவங்க தமிழுக்காக கொஞ்சம் ஆற்ற தொண்டை நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெட்டை நாடகத்தை பார்த்து. அடுத்து வேல்முருகன் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, பாசிச, அதாவது பாசிச பாஜகன்னு கூட சொல்லலையா, பாசிசன்ற வார்த்தை ஆரம்பிச்சோன்னே மைக் ஆஃப் பண்ணிட்டாராம். பிஜேபியை பற்றி பேசுவதற்கு பாசிசன்னு ஆரம்பிச்சோன்னே மைக் ஆஃப் பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு தொடர் நடுங்கிறாங்க பிஜேபியை பார்த்து. தொடர் நடுங்கிட்டு வெளியில வந்து எவ்வளவு ரெட்டை நாடகம் மாடுறாங்கன்னு பாக்குறீங்கல்ல, இதுதான் இவங்க லட்சணம். இந்த லட்சணத்துக்குள்ள நீங்க பாருங்க, இந்த திமுக இந்த மாதிரி ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல முத்தாய்ப்பா இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. டெல்லியில நீங்க பதவியேற்றாங்க நாடாளுமன்றத்தில், அதை பாத்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்பெல்லாம், அதுல வந்து கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, அடுத்து உதயநிதி வாழ்கன்னு சொன்னாங்க. எதற்காக உதயநிதி வாழ்கன்னு சொல்லணும்? அவர் தான் அடுத்த கட்சியின் தலைவர், அதானே துணை முதலமைச்சர் ஆக போறாங்க, வருங்காலமேன்னு குறிப்பிட்டாங்கல்ல.
அதான் வருங்காலமேன்னு குறிப்பிட்டாங்களே.
சரி ரைட்டு, நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, அவங்களுடைய கோட்பாடின்படி உதயநிதி வருங்காலம் கட்சிக்கு எதிர்காலம்னு சொன்னாக்கா உதயநிதி வாழ்கன்னு 3 பேர் பதவி ஏற்றாங்க. இன்னொரு ஆள் வந்துட்டு சேப்பா அதெல்லாம் முடியாது, ஏவா வேலு வாழ்கன்னாரு. இன்னொரு ஆள் அதெல்லாம் முடியாது, ஏவா வேலு வாழ்க. இன்னொரு ஆள் அதுவெல்லாம் முடியாது, கனிமொழி வாழ்க. இன்னொரு ஆள் அதெல்லாம் முடியாது, KKSSR வாழ்க. புரிஞ்சுக்கலாம் இவங்களுக்குள்ள. அப்போ உதயநிதியை தலைவராக, தலைமை பண்பு உள்ள நபராக ஏற்றுக்கொள்வதற்கு சீனியர் யாருமே தயாராக இல்லை. ஏன் உங்கள் ஒப்பங்கில தான் நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சோமே தவிர நீ சினிமாவில் இவ்வளோ நாள் இருந்த பையன் நீ திடீர்னு இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு நாளைக்கு உனக்கு கீழே நாங்கள் வரணுமா? எங்கள் ஏரியாவில் எங்கள் ஏவா வேலு தாங்க சார் கெத்து அப்படின்னு அவன் காட்டுறான். எங்கள் ஏரியாவில் KKSSR தான் கெத்துன்றான், கனிமொழி தான் கெத்துன்ட்டு. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம், கனிமொழியும் ஆர் ராசாவும் டிஆர் பாலுவும் ஸ்டாலின் வாழ்க்கைன்னு கூட சொல்லலை. கவனிச்சிங்களா? அப்போ அவங்க 3 பேரும் அவங்க தனியாக ஒரு லாபி பண்ணுறாங்க. அவங்க சீனியர் மோஸ்ட் யாருமே வந்து இவங்க யாருமே ஏற்றுக்கொள்ளாமல் அப்போ நாளைக்கு 5 வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்து ஆக்டிவாலாம் இருப்பதுக்கு வாய்ப்பு கிடையாது. உதயநிதி ஏற்றுக்கொள்வதற்கு யாருமே தயாராக இல்லை. இந்த லட்சணம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் பொழுது இவர்கள் திமுக ஏற்கனவே இத்தனை பிளவு இருக்கா, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது கூட இன்னைக்கு திருச்சி சூர்யா வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்றாரு, அண்ணாமலையிடம் திமுகவுடைய முக்கியமான எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் நேரடியாக நெருக்கமாக உள்ளார்கள். அவர்கள் எல்லோரும் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் டிஎம்கே ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2 வந்தது காரணமே. எல்லாருமே செந்தில் பாலாஜி மாதிரி உள்ளே போகிறதுக்கு அவங்க விரும்பலை, என்னெல்லாம் தேவையோ எல்லா தரவுகளும் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையிடம் மிக நெருக்கமாக இருக்கிறாங்க. பல விஷயம் அண்ணாமலை இருக்கா செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. மத்தியிலேருந்து யாரும் எங்கள் வீட்டு பக்கம் திருப்பிடாதீங்க, எல்லாத்தையும் அந்த பக்கமே அந்த குடும்பம் பக்கமே வச்சுக்கோங்கன்னு சொல்லும் பொழுது திமுகவோட லட்சணம் இப்போ எந்த லட்சணம் போயிட்டு இருக்கணும் உங்களுக்கு புரியுதா? இதில் இவங்களே புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இதுதான் சார் திராவிட மாடல்.
இல்லை, இப்போ ஒரு பக்கம் உதயநிதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் இருக்கிறார்கள், முக்கியமான மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள்னு ஒரு பக்கம் சொல்றீங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்களை மையப்படுத்தி திமுகவினருடைய செயல்பாடுகளை சொல்லும்பொழுது அப்போ திமுகவினுடைய எதிர்காலம் என்னவாக தான் இருக்கு?
இருண்ட காலமாக இருக்குது, அவ்வளோதான். திமுகவு தன்னுடைய சுயத்தன்மையை இழந்து விட்டது. திமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த வழித்தடத்திலிருந்து மாறிடுச்சு. நீங்கள் வந்து சமூக நீதினு சொல்லி பேசுனீங்க, அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு சாதி மதத்தை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த கட்சி என்னிலிருந்து அழிய ஆரம்பிச்சுன்னா, சட்டமன்றத்தில் முதல் முதலாக இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியது கலைஞர் கருணாநிதினு சொல்லி அப்பாவு இன்னைக்கு இருக்க சபாநாயகர் பேசியிருக்காரு. என்ன வார்த்தை தெரியுமா? பாம்பையும் பாப்பானையும் பார்த்தா பாம்பை விட்டுட்டு பாப்பான் அடின்ற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தினது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஒரு சாதிய ரீதியான ஒரு தாக்குதல், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசின வார்த்தையை திராவிட கட்சி திமுக ஆரம்பிச்சு வச்சு. இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்ற வார்த்தையும் முதல் முதல்ல சட்டமன்றத்தில் பேசினது கலைஞர் கருணாநிதி. அப்போ எப்படி ஒரு சமூகத்தை திட்டமிட்டு எவ்வளோ கேவலப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சிருக்கீங்கனாக்கா இந்த திமுக இனிமேட்டு மயிரில் வளரும் நான் கேட்குறேன். தொடர்ச்சியாக இங்கே கள்ளச்சாராயம் மாறணும், நல்ல சாராயம் மாறணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா குடிக்கிற தண்ணியில் வந்து மலத்தை கலக்க வேண்டியது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீது குண்டர் சட்டம் போட வேண்டியது, விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட வேண்டியது, பெருவெள்ளத்தில் மக்களை பாதிக்க விட வேண்டியது, உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் சாதி ரீதியாக வந்து மிக கேவலமாக நடந்து கொள்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் சொல்லுது ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு ஸ்கூலுக்கு வரும்போது பொட்டு வைக்காத, கயிறு கட்டாதன்ட்டு. அதுக்குள்ளே நீங்கள் வரீங்க. அது அவங்க நம்பிக்கை சார். நம்பிக்கைக்குள்ள நீங்கள் உள்ள வரேன்னு கேட்குறேன். இது எப்படி தெரியுமா இருக்கு? பொட்டு வைக்கிறதையும் கயிறு கட்டி தடுத்துட்டா சாதியை ஒழிச்சிருவோன்னு சொல்றது. ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தன் கொள்ளை அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வெளியே போகும்போது மிளகாத்தூள் தூவிட்டு போயிட்டாடான். மிளகாத்தூள் நாளையிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள விற்கக்கூடாதுன்னு ஒரு அரசாணை போடுவது போல முட்டாள்தனமாக இருக்கு. அந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் வராம எவன் தப்பு பண்றானோ அவனை தூக்க வேண்டிய வேலையை பார்க்கணும். ஆனால் இது வரைக்கும் திமுக அதை செய்யவே இல்லை. நீங்க அப்படி இருக்கும்பொழுது உங்க வளர்ச்சி எப்படி இருக்கும்? நான் அன்னைக்கே சொன்னேன், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஸ்டாலின் சொல்றாரு, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரி இல்லைன்னு சொல்றாரு, சுடுகாட்டில் நிக்கிறீங்க, வெளியில வாங்க, ஊருக்குள்ள வாங்கன்னு சொன்னேன். நீங்க ஒட்டுமொத்த மக்களும் கொன்று கொன்று புதைச்சி அது மேல சிம்மாசனம் அமைச்சு உட்காந்துட்டே இருந்தால் உங்களுக்கு எதிரி இல்லாத போலதான் தெரியும். ஊருக்குள்ள வந்தால் ஒட்டுமொத்த நபரும் மக்கள் உட்பட உங்களுக்கு எதிரியாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஆட்சி தான் கொடுக்குறீங்கன்னும் பொழுது வெக்கக்கேடு இந்த ஆட்சி.
அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில் சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத. பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.